வணக்கம். திடீரென அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கியமான பதவி கொடுத்த முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சரின் இந்த திடீர் அறிவிப்பால் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக தலைவராக தான் சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே பெரும் வெற்றி பெற்று தமிழகத்தில் முதலமைச்சராக பதவியேற்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதற்கு பிறகு அவர் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் வெற்றிதான் கிட்டியிருக்கிறது. திமுக தொண்டராக, இளைஞரணி செயலாளராக, சென்னை மேயர், அமைச்சர், துணை முதலமைச்சர் என நீண்டகால அரசியல் பயணம் அவரை முதலமைச்சராக்கியிருக்கிறது. மேலும் திமுக தலைவராக ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக எனும் பெரிய கட்சியை அனைத்து தேர்தல்களையும் தோல்வியடை செய்திருக்கிறார். 2021 சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்லாது அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல்களிலும் திமுகவே மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. குறிப்பாக நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் பெரிய வெற்றியை பெற்றன. இந்த நிலையில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகளை தற்போதைய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்ய தொடங்கியிருக்கிறார். அதன்படி வர இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து கட்சியில் பல்வேறு மாற்றங்களை செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். அந்த வகையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக மாற்றப்பட போகிறார் என்று கடந்த சில நாட்களாகவே பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் நேற்று நடந்த இளைஞரணி கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசுகையில் தான் துணை முதலமைச்சராக ஆகப் போகிறேன் என்று ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் வதந்தி என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எந்த பொறுப்புக்கு நான் சென்றாலும் எப்போதும் இளைஞரணி பதவிதான் எனது மனதுக்கு நெருக்கமான பதவி என்றும் உதயநிதி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். மேலும் செய்தியாளர்களின் சந்திப்பின் போது துணை முதலமைச்சர் பதவி குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அதையெல்லாம் முதலமைச்சர் தான் முடிவெடுப்பார் என்று கூறியிருந்தார். இதன் மூலம் விரைவில் அமைச்சர் உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக மாறப்போகிறார் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட பரபரப்புக்கு மத்தியில் இந்த சம்பவம் நடந்த ஒரு நாளுக்குள்ளாக நேற்று இரவே அமைச்சர் உதயநிதிக்கு புதிய பதவி கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை தற்போது தொடங்கியிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் வேட்பாளர் தேர்வு உள்ளிட்ட பல பணிகளை தற்போதே தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் கடந்த தேர்தலில் தோல்வி சந்தித்த தொகுதிகளை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று முடிவெடுத்து கட்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் ஒருங்கிணைப்பு குழுவை அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த குழுவில் அமைச்சர் KN Nehru, Thangam Thennarasu, E.V. Velu, அமைச்சர் udhayanidhi Stalin, RS Bharathi உள்ளிட்டோர் இடம்பெற்றிருக்கின்றனர். கட்சியில் செய்ய வேண்டிய மாற்றங்கள் மற்றும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து இந்த குழு திமுக தலைவரான ஸ்டாலினுக்கு பரிந்துரைக்கும். இந்த குழுவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இடம்பெற்றிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. விரைவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட போவதாக கூறப்பட்டு வந்த நிலையில் அதற்கு முன்னதாக தற்போது மிக முக்கியமான ஒருங்கிணைப்பு குழுவில் அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு இடம் கொடுக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.